Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரெண்டு விதமான கோர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ பயிற்சி, இலவச ட்ரைனிங் வந்து தர்றாங்க. அது என்ன பயிற்சி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து யார் எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்தி வெளியீடு எண் முந்நூற்றி ஏழு. இது என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து பதினேழாம் தேதி இரண்டாம் மாதம், அதாவது நேற்று தான் வந்து இந்த செய்தி வெளியீடு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசுலேருந்து தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தக நிறுவனம் சென்னையில் கீழ்கண்ட பயிற்சிகள் தமிழ்நாடு முனைவோர் மேம்பாட்டு வளாகத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி தொழில் முனைவோர் மேம்பாட்டு வளாகத்தில் நடைபெறுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன என்ன பயிற்சி அப்படின்னா வந்து சொந்தமாக யூடியூப் சேனல் உருவாக்குதல் மற்றும் இணையதளத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதல் குறித்த பயிற்சி. யூடியூப் சேனல் வந்து நம்ம ஓனாக கிரியேட் பண்ணுறதுக்கும் உங்களுடைய தயாரிப்பு எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்பில் வந்து ஷாப்பிங் மூலியமாக வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு, ஸோ அது பற்றின டீட்டெயில்ஸும் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து beautician course, ஓகே, அழகு கலை பயிற்சியும் கொடுக்குறாங்க. இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை காலை ஒன்பது முப்பதுலேருந்து ஐந்து மணி வரை இந்த கோர்ஸ் நடைபெறுது. ஓகேயா, இப்பயிற்சியில் ஆர்வமுள்ள ஆண் பெண், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். பதினெட்டு வயது கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சியாளர் விண்ணப்பிக்கலாம். குறைஞ்சது வந்து நீங்கள் டென்த்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு பிளேஸில் வந்து பயிற்சி நடக்கும். தங்குறதுக்கான குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதியும் உள்ளது. இதற்காக முன்னாடியே விண்ணப்பிக்கணும்னாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றின கூடுதல் விவரத்தை வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. W W dot E D I T N dot in அப்படிங்கிற வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு வந்து நம்ம மேலும் விவரங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை ஃப்ரீ டோல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கும் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தொலைபேசி எண், அதாவது லேண்ட்லைன் நம்பரும் இருக்குது, மொபைல் நம்பரும் இருக்குது. ஸோ அதை பற்றியும் வந்து நீங்கள் தெளிவாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் இதுக்கான டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வந்து அப்படி என்ன இருக்குது, நம்ம வந்து எப்படி அதில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வெப்சைட்ல என்ன இருக்குது அப்படிங்கிறது. அந்த வெப்சைட் வந்து நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேயா, இதில் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் டேட் வந்து சைடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணுங்க, வரல. ஸோ கீழே வந்து தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தக நிறுவனம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரைனிங் டேட், ஓகேயா? ஸோ என்னென்ன டேட்டில் வந்து எங்கே எங்கே வந்து அந்த கோர்ஸ் நடைபெறுது, கோர்ஸ்க்கான இது நடைபெறுது. அதாவது வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி செவன் வந்து சேலமில், டுவெண்ட்டி டூவில் வந்து மதுரையில் நடக்குது, நைன்டீன் அதாவது நாளைக்கு வந்து கோயம்புத்தூரில் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் வந்து சென்னையிலேயும் நடக்குது நாளைக்கு. இது எல்லாமே ஓன் கிரியேட் your YouTube சேனலை பற்றி, பியூட்டிஷியனை பற்றி ரெண்டு நாள் இருபத்தி ஒன்றாம் தேதியும் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நடைபெறுது. ரெண்டுமே சென்னையில் மட்டும்தான் நடைபெறுது பியூட்டிஷியன் ப்ரோக்ராம், ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து opportunity identification product and marketing, product export இதை பற்றி வந்து ஒரு கோர்ஸ் நடக்கு. ஸோ வந்து இதை நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்க, இப்போ வந்து நான் சென்னையை கிளிக் பண்ணுறேன் YouTube channel create பண்ணுறதுக்கு. அதை கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா வந்து அந்த ட்ரைனிங்குரிய டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்களேன். Training workshop program name வந்து three days create your own YouTube channel. Training model வந்து ஆஃப்லைன். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அட்டன் பண்ண முடியாது, ஸ்ட்ரைட்டாகவே தான் போய் அட்டன் பண்ணணும். ஒர்க் ப்ரைவேட் ஒர்க் ஷாப்பா அப்படின்னு கேட்டால் எஸ். டூரேஷன் வந்து த்ரீ டேஸ் கொடுத்துருக்காங்க. வென்யூ வந்து சென்னை. இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் யாராவது காண்டாக்ட் பண்ணணும்னா காண்டாக்ட் பண்ணலாம். ட்ரைனிங் வெர்ஷன் வந்து பெய்டு வெர்ஷன், ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் டேட் வந்து பத்தொம்போதாம் தேதி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்குது. வெபினார் லிங்க் எதுவுமே கொடுக்கல, ஏன்னா வந்து இது வந்து ஆஃப்லைன் ப்ரோக்ராம். அதுக்கப்புறம் வந்து கோடு கொடுத்துருக்காங்க, காண்டாக்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் ஃபீஸ் அமௌண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகே. அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் எண்டு டேட் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியோடய உங்களுக்கு முடியுது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து create your own YouTube channel and marketing from ten to இதில் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு நடந்து முடிச்சிருக்கு. பத்தாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை இடிஐ கேம்பஸ் சென்னையில் வச்சு நடந்திருக்கு, ஓகேயா? இதில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா வந்து அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் பேஜ் மூவ். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து யூசர் ஐடி கிரியேட் பண்ணி சைன் அப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம், ஓகேயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.